அம்மா.
சுயம்பாக வடிவெடுத்து நாகபுரத்தை ஆள்பவளே, வாராகியாய் அவதரித்து அருள்மழையை பொழிபவளே, உங்கள் பிறந்த நாளில் உங்களை போற்றி பாடுகிறோம். கருணை கடலை அன்பின் மழையை அவதார திருநாளே என்று முன்னாசி எங்களுக்கு கிடைக்க செய்வாய். உன் திருப்பாதம் வணங்கி நாங்கள் வாழ்த்துகிறோம். நாகபுரம் நதியாய் ஞானத்தின் ஜோதியாய் அன்பின் அமுதமாய் அம்மா நீரருள்வாய். சித்தர் மரபின் மூத்தாய் சக்தியின் சுருளாய் உலகுக்கு ஒளியாய் உன் பாதம் வழியாய் கருணையின் கடலாய் கனவின் கனியாய் உன் வார்த்தை வேதமாய் உன் செயல்கள் சீர்மையாய் அம்மா உன் ஜெயந்தி நாளில் அருளை வேண்டுகிறோம். உன்னாசிகள் நம்மை என்றும் காக்கட்டும். ஞானத்தின் வெளிச்சம் நீ, அன்பின் நாளம் நீ, உலகுக்கு வழிகாட்டும் புனிதம் நிறைந்த அம்மா. உன் கருணை கடலில் மூழ்கினோம் நாங்கள், உன் புனித பாதத்தில் அமைதி கண்டோம். உன் வார்த்தைகள் தேன், உன் செயல்கள் மாண்பு, உன் பாதையில் நடப்போம் ஞானத்தின் வழியில். அம்மா உன் ஜெயந்தி நாளில் உன்னை வணங்குகிறோம். உன் ஆசிகள் நம்மை என்றும் காக்கட்டும். உன் ஆசிகள் நம்மை என்றும் காக்கட்டும். ஆசிகள் நம்மை என்றும் காக்கட்டும்.